மாறன் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்கும்போதும் பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. மாறனும் ராகவனும் தன்னந்தனியாக பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப பாட்டமாக இருக்குது. எனக்கு அன்றைக்கி கார் ஓட்டிகிட்டு போனது தான் இன்னமும் ஞாபகம் வந்துகிட்டு இருக்கு. ஆட்டோவில் அவங்க அண்ணன் இருந்தது, இது எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. டேய் கொஞ்சம் அப்படி தாண்டா இருக்கும், கல்யாணம் ஆகி நிம்மதியாக வாழ ஆரம்பிச்சிட்டேன்னு வச்சுக்கிய அதெல்லாம் மறந்துடும். அது மட்டும் இல்லாமல் உன் வாழ்க்கையில் வந்து ஒரு முக்கியமான நாளாக அமைய போகுது. அதை நினச்சி சந்தோஷப்படுறதை விட்டுட்டு ஏன்டா தேவையில்லாம வருத்தப்பட்டுட்டு இருக்கேன், இந்த உண்மையை வந்து நான் சொல்லியே ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே ராமச்சந்திரன் ஐயா வந்து வந்துட்டாப்ல. எந்த உண்மைடா மறைச்சி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது ராகவன் வந்து திருட்டுமொழி முழிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து டேய் ஏதாவது மறைக்கிறீங்களாடா சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லும்போது நம்ம மாறன் வந்து சூப்பராக வந்து சமாளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்கள்கிட்ட சொல்லாமல் வந்து கல்லாப்பட்டியில் எடுத்து கல்யாணத்துக்காக வந்து லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டானா, அதை தான் எப்படி வந்து சொல்கிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியல தான் அவன் தடுமாற்றத்தில் இருக்கான். நீ என்னடா ஏதாவது சாப்பிட்றதுக்காக வந்து எடுத்த? இல்லை இல்லை, அப்படி இருக்கிறவங்களே கல்லாப்பட்டியில் தைரியமாக எடுக்கும்போது உனக்கு என்ன, நீ எனக்கு அப்புறம் இந்த கடையை நிர்வாகம் நீ தான் பார்க்க போகிற, உன் கல்யாணத்துக்காக நீ எடுத்து செலவு பண்ணனா இதெல்லாம் ஒரு விஷயமாடா, எடுத்து தாராளமாக செலவு பண்ணுறா, கல்யாணங்கிறது ஒரு மனுஷனுக்கு ஒரு வாட்டி தான் நடக்க போகுதுங்கிற மாதிரி சந்தோஷமாக பேசுகிறாங்க. இதுக்கு தான் இப்படி பண்ணியா, உனக்கு எல்லா உரிமையும் இருக்குடான்னு சொல்லிட்டு போகிறாங்க. நல்ல வேளை நான் ஏதோ சமாளித்தேன், ஏன்டா நீயே வந்து மாட்டி விட்டுருவ போல இருக்கே அப்படின்னு சொல்லி ராகவனை வந்து லைட்டாக திட்டுறாங்க அந்த இடத்துல மாறன். கண்மணி வீட்டை வந்து காட்டுறாங்க. அவங்களுக்கு வந்து அலங்காரம்லாம் பண்ணி முடிச்சு சந்தோஷமாக நிம்மதியாக வந்து இருக்கிறப்ப இந்த வீட்டில் எல்லா வேலையும் பொறுப்பாக பார்க்குறது வீரா தான். வீரானால தான் இந்த கல்யாணமே நல்லபடியாக நடக்குது. ஏய் நகைப்பையெல்லாம் எங்கடி வச்சுருக்கீங்க, கல்யாணம் முடிகிற வரைக்கும் பத்திரமா வச்சுக்கணும் சரியா, பொண்ணுக்கு மேக்கப் போட்டு நகையை வந்து மாட்டுற அளவுக்கு பிருந்தா கிட்ட தாம்மா இருக்குது. ஏய் பத்திரமா வச்சுப்பல்ல? ஆமாம் என் கிட்டேயே வச்சுக்கிறேம்மா போதுமா, இந்த பை என்றைக்குமே உங்ககிட்ட தான் இருக்கணும். முதல்ல பையன் வந்து பின்னாடி வந்து மாட்டிக்கிட்டு புக் எடுத்துகிட்டு போகலாம், எடுத்துகிட்டு போகக்கூடாது, ஃப்ரண்ட்டில் தான் வச்சுக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அம்மா ஓகேம்மா. ஏய் நகையே காண அடிச்சிடாதடி அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லைம்மா பத்திரமா பார்த்துப்பேங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கப்ப ஏம்மா விடுமா அதெல்லாம் நல்லபடியாக பார்த்துப்பா, அவளுக்கும் பொறுப்பு வரணும்ல அப்படின்னு சொல்லி வீரா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வீராவோட சொந்தக்காரங்களாம் பேசுகிறாங்க. இப்போ அண்ணன் இல்லையே, அண்ணன் தானே வந்து கண்மணியை வந்து கையை பிடிச்சி வெளியில் வந்து கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்கிற போது இந்த கல்யாணத்தை பொறுப்பாக நடத்துறதே வீரா தான். அப்படி இருக்க சூழ்நிலை யாரும் வந்து கூட்டிகிட்டு போகணும், வீராவே கூட்டிகிட்டு போனால் போதும்னு சொல்லி நம்ம கண்மணி கையை பிடிச்சி வீரா வந்து மாதம் வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. மண்டபத்துக்கு வந்து ஆட்டோவில் ஏறி வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ராஜேஸ்வரம் அம்மா வந்து காட்டுறாங்க. அவங்களுக்கு வந்து காய்கறி கட் பண்ணுற பொருள் வந்து வேணும்னு சொன்னோன்னே அவங்க அது மாதிரி பார்க்குறாங்க. இதெல்லாம் சரியில்லை, இது சரியில்லை, இது சரியில்லை. அம்மா நீ கேட்குறத பார்த்தா எதுக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அதெல்லாம் உனக்கு எதுக்கு, நீ கேட்குற பொருள் இதுவாக தான் இருக்கும்னு சொல்லி உனக்கு கொடுக்குறாங்க. சூப்பராக இருக்குப்பா, நீ எதுக்கு இது வாங்குற, நான் வந்து எதுக்கும் வாங்கிட்டு போகிறேன், உனக்கு என்னங்கிற மாதிரி சமாளித்து பேசிட்டு அங்கேருந்து வந்து மணமேடைக்கு வந்து வராங்க. அதாவது கல்யாண மண்டபம் இருக்கிற இடத்துக்கு ஆட்டோவில் வந்து வந்துகிட்டு இருக்காங்க அவங்களும்.
ராகவன் வீட்டிலேருந்து வந்து முக்கால்வாசி பேர் வந்து வந்துட்டாங்க. நம்ம வள்ளியாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் வந்து ராமச்சந்திரன்லையும் எல்லோரும் வந்துட்டாங்க. ஏன்னா பொண்ணு வரவேற்பிற்கு அவங்க இருக்கணும்னு ஆசைப்பட்டு அந்த இடத்துல வராங்க. அண்ணா நீ பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக தானே இருக்குது, இப்படியெல்லாம் பண்ணாதானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு வள்ளி? மாப்பிள்ளை வரவேற்கிறதுக்கு முன்னாடி தான் பொண்ணு வருவாங்க. ஆனால் பொண்ணு வரவேற்பிற்கு நம்ம இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டு பொண்ணுமா, நம்ம தானே ஆர்த்தி வந்து எடுக்கணும். ஐயோ இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு வழி இல்லாமல் நானே தடுமாற்றத்தில் இருக்கேன், இவங்க வேற இப்படி வேற சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி காதில் ஒழுவுறதெல்லாம் எதுவுமே வந்து நம்புற மாதிரியே இல்லை. எனக்கு இந்த கல்யாணமே பிடிக்கல, என்ன போய் இப்படி கூப்பிட்றீங்களாடா அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்காங்க. இதில் எல்லா வேலையும் நானே இழுத்து போட்டு செய்யணுமா, என் பையனுக்கு இப்பேற்பட்ட பொண்ணாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம வள்ளி வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து வள்ளி வந்து ஆர்த்தி தட்டை எடுக்க சொன்னோன்னே, என்ன இதுக்கு தானே நான் வரமாட்டேன் வரமாட்டேனே, என் கையால் இது மாதிரி பண்ணுறேன், ஏய் நம்ம வீட்டு மருமகப்பா, உன் பொண்ணு போல் நீ தானே பத்திரமா வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க வள்ளியே. அவங்க எடுக்கிறது சுத்தமாக வந்து பிடிக்கல வள்ளிக்கு. அது அவங்க ஃபேஸ் ரியாக்ஷன்லேயே தெரியுது. இதை வந்து கண்மணி அம்மா எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. சரி நீங்கள் உள்ளே போய் வந்து நல்லபடியாக வந்து உட்காந்துக்கங்க, எந்த பிரச்சனையும் இருந்தாலும் சொல்லுங்கன்னு சொன்னோன்னே அவங்க மாட்டுக்கு உள்ளே வந்து போகிறாங்க. ராஜேஷோட அம்மா வந்து மண்டபத்துக்கு வந்து மாதம் வந்து வந்துடுறாங்க. அந்த பொருள் எடுத்துகிட்டு அப்பாடா நம்ம நினச்ச காரியம் நல்லபடியாக நடக்கணுங்கிற மாதிரி அவங்க வந்து உள்ளே வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் மாப்பிள்ளை வரவேற்புக்காக ஒரு காரில் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம ராகவனும் வெளியில் வந்து டான்ஸ் ஆடிட்டே இருக்காங்க. நம்ம மாறனும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடிட்டு மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. மண்டப வாசல் நின்று அப்படியே வந்து ட்ரம்ஸ்லாம் வந்து வாசிச்சுட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை வரவேற்பு வந்துருச்சு, கண்மணி இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீ மிஸ் பண்ணக்கூடாது, மாப்பிள்ளையை வந்து பார்க்கலாமா தூரத்துலேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் இதில் என்ன இருக்குது, அதெல்லாம் இல்லை, இதெல்லாம் தூரத்துலேருந்து பார்த்தா நல்லா தான் இருக்கும் வாக்கான்னு பிருந்தா வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே பார்க்குற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து தண்டபாணி வீட்டை வந்து காட்டுறாங்க. அதாவது ராகவனுக்கு வந்து பொண்ணு கொடுக்கணும்னு சொன்னாங்களே, அவங்க அவங்களும் வீட்டு கல்யாண வீடு மாதிரி வந்து செம கிராண்டாக வந்து வச்சுருக்காங்க. அந்த இடத்துல பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன்னு சொல்லி welcome போர்டெலாம் வச்சு எல்லாரையும் வந்து வரவேற்கிறாங்க. ஏய் அங்கே ராமச்சந்திரன் வீட்டில் வேற பொண்ணை பார்த்து தானே கல்யாணம் பண்ணுறாங்க, நீ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க, உன் பொண்ணாக கொடுக்க போகிறாங்க. ஏய் என் பொண்ணுக்கு தான் என் கல்யாணம், என் பொண்ணு கழுத்தில் தான் ராகவன் வந்து தாலி கட்ட போகிறான், அதில் எந்த விதத்துலையும் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னே வந்து பேர் எதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல சுற்றி இருக்கிறவங்களாம். ஏயா இதெல்லாம் நடக்குமா, ஏயா சொந்தக்காரனா வந்தால் கல்யாணத்துக்கு வந்தால் எப்படி நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பீங்களோ அதே மாதிரி இருக்கணும் சரியா, அதை விட்டுட்டு இப்படிலாம் பண்ணக்கூடாது. நான் விருந்து சாப்பாடே வந்து தடபுடலாக வந்து செஞ்சிட்டு இருக்கேன், ஒரு கல்யாணத்துக்கு ரெண்டு விருந்து சாப்பாடா, சரிப்போ நீ என்னமோ ஆரம்பத்துலேருந்து செய்கிற, உட்காருங்க, சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா, மண்டபத்துக்கு வந்து சீக்கிரம் போகணும்னு சொல்லிட்டு அவங்க சொந்த பந்தத்தோட வந்து மண்டபத்துக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரில, வெயிட் பண்ணி பார்ப்போம். தண்டபாணி வந்து அவங்க பொண்ணு ரூமுக்கு வராங்க. அவங்க பேரதிர்ச்சியாக இருக்காங்க. இந்த கல்யாணம் வந்து நடக்குமா, கண்மணிக்கு பதிலாக நான் உட்காந்து ராவன் கட்டுற தாலி வாங்குவேனாங்கிற மாதிரி யோசிக்கும் போது கண்டிப்பாக உனக்கு கழுத்துல தாம்மா வந்து தாலி கட்டுவான், நீ எதுவும் கவலைப்படாத, அப்பா எதுக்கு இருக்க, உன் ஆசையை நிறைவேற்ற வேண்டியதுதான் இந்த அப்பாவோட கடமை, வா மண்டபத்துக்கு போகலான்னு தண்டபாணி வந்து அவங்க பொண்ணை கூட்டிகிட்டு வராங்க.